இப்போ புதுசாக நிறைய பேர் கிளம்பியிருக்காங்க. சினிமாவை பார்க்கணும் அப்படின்னு. என்ன எனக்கு புரியலையே. அரை உண்மை, கால் உண்மை, முக்கால்வாசி உண்மையெல்லாம் பேசக்கூடாது. உண்மைன்னா என்ன? அது பிரம்மாண்டமானது. அது உண்மை யாராலையும் பேச முடியாது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ பொய்யை தான் ஜனங்க தாங்கிக்குவாங்க? எவ்வளோ பொய்யை தாங்கிக்கிறது? ஆப்பிரிக்காவில் பாதி அளவு பரப்பளவில் இருக்கு பொய்யை மனுஷன் இந்தியாவில் ஏற்றி வச்சிருக்காங்க. இமயமலை வெயிட் இருக்குது, எல்லாமே பொய். சினிமா வந்து சினிமாவை பார்க்கணுமா? அது எப்படி சினிமாவை பார்க்கறது? அவன் யதார்த்தத்தை ஏற்றுக்க முடியாததுனால தானே தேடிட்டு வர்றான் டாஸ்மார்க்குக்கு. யதார்த்தத்தை ஏற்றுக்க முடியாததுனால தானே சினிமாவுக்கு வர்றான். தான் செய்ய முடியாத மற்றவன் செய்வான், மற்றவன் செஞ்சு காட்டுறாங்கிறதுனால தானே அவன் ரசிகன் ஆகிறான். ரசனை முத்துனா ரசிகன் ஆயிடுறான், ரசிகன் முத்துனானா வெறியன் ஆயிடுறான், வெறியன் முத்துனானா கீழ்ப்பாக்கத்துக்கு போவான். கீழ்ப்பாக்கத்துக்கு ஒருத்தன் போயிட்டான், ஒருத்தன் செத்து போயிட்டான் அப்படிங்கிறதுனால சினிமா நிறுத்திடுறதா? சினிமா நிறுத்தினா மனநோய் ஹாஸ்பிட்டலில் திறந்து வைக்க வேண்டியதுதான். அவன் எங்கே போவான்? அவன் ஒரு கற்பனையில் வாழ்றான். ஒரு எல்லாருமே உலகத்தை திருத்தணும், உலகத்துக்கு தலைவனாகணும்னு நினைக்கிறானுங்க. முடிய மாட்டேங்குது பாவம். அவனுங்க எதில் போய் நிற்பானுங்க? டாஸ்மார்க்கில் தான் போய் நிற்பானுங்க. 2.5 கோடி பேர், 2.75 கோடி பேர் இருக்கும்போது எம்ஜிஆர் சிவாஜி வந்தாங்க. எம்ஜிஆர் லதாவோட டான்ஸ் ஆடினதுல எத்தனை பேர் நிம்மதியாக தூங்குனாங்க? ஏன்னா அவங்களால முடியாது. எம்ஜிஆர் எதிரிகளை அடிச்சு உடைக்கும் போது இவனுக்கு வெறி இருக்கு. மிருகத்தில மேம்பட்டவங்க தானே நம்ம, மிருகத்திலேருந்து மேம்பட்டவங்க தானே நம்ம மனித இனம். என்னமோ பெருசா இருந்துட்டு இப்பயா இந்த பிரச்சனை இருக்கு. ரோம சாம்ராஜ்யத்தில் சீசர் பீரியட்லேருந்து இருக்கு. அடிமைகள் அடிச்சுக்கிட்டு சாவணும், ஒண்ணு விடுதலை அடையணும், இல்ல சாவணும். அடுத்த வந்த சீசர் வந்து மிருகத்தோட சண்டை போடணும். சண்டை பிடிக்குது. அப்ப ஜல்லிக்கட்டு என்ன? ஜல்லிக்கட்டை ஜல்லிக்கட்டா பாக்குறதா? மாட்டு கொம்ப ஜல்லிக்கட்டா பாப்போமா? அதுல சாக மாட்டாங்களா? ஹாஸ்பிட்டல் இருந்தா செத்து தான் ஆகணும். ரசிகன் மோதிட்டாலே நான் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணா பாகிஸ்தானை எதிர்த்து தான் ஆகணும். ரசிச்சுட்டான் அவன், ரசிச்ச ஆளை சப்போர்ட் பண்ணும்போது எதிரியை எதிர்த்து தான் ஆவான். எதிரி ஃபேமிலியை கேவலமா தான் பேசுவான், அவமானம் தான் படுத்துவான். அதெல்லாம் அஜித்துக்கோ ரஜினிக்கோ கமலுக்கோ தெரியாமலாம் கிடையாது. சினிமாவை பாருங்க அப்படின்னா சினிமா எப்படி பாக்குறது சொல்லிக் கொடுங்க கொஞ்சம். அவர் என்ன இவ்வளவு பெரிய மாஸ் பிலிம்ல இவ்வளவு பெரிய சப்ஜெக்ட் கொடுத்துருக்காரு, பெரிய டைரக்டர் நினைச்சா கேவலமா பேசுறாங்க. ஆளுக்காள் இஷ்டத்துக்கு ஒருத்தன் செத்து போயிட்டான்னு. ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க 1000 பேரு, 900 பேர் வர்றாங்கல்ல, 100 பேர் தானே சாப்பிட்றாங்க. அது மாதிரிதான் இதுவும். ஏன் அவனுக்கு வெறி பிடிக்குது? நல்ல படத்தை எடுங்க, நல்ல புத்திமதியை சொல்லுங்க, நல்ல டாஸ்மாக்கை தரங்க, சிறந்த இதை கொடுங்க. டாஸ்மாக்கை தண்ணியா இது இஷ்டத்துக்கு தண்ணியை கொடுத்துட்டீங்கன்னா அவனுக்கு என்னதான் பண்ணுவானுங்க? யதார்த்தத்தை ஏற்றுக்க முடியல. கவலை இருக்கு, பிரச்சனை இருக்கு, பணம் இருக்கு, ஃப்ரெண்ட் அவங்க மேரேஜ் லைஃப் செட் ஆக மாட்டேங்குது, பிள்ளைங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, யதார்த்தத்தை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லை. யதார்த்தத்தை ஃபேஸ் பண்றதுக்கு அவன் புத்தரா?
எவனுக்குமே புத்தர் கிடையாது. அம்பானிக்கும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தெரியல. அவங்க ஒரு சிறு தோணில கவலை இல்லாம போயிட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் சொகுசு கப்பல்லாம் போக முடியாது, எவனாலுமே போக முடியாது. பைத்தியம் தான் வந்து கவலைப்படாம வாழ முடியும். குழந்தை வரைக்கும் கவலை வந்துருச்சு, அது எங்க போய் கொட்டும்? அதை ஆளுக்கு ஆளு புத்திமதி சொல்றானுங்க, சினிமா வெறி பிடிச்சிருச்சு, சினிமா வெறியை குறைக்கணும். சினிமா வெறியை குறைச்சிங்கன்னா பைத்தியக்கார ஆஸ்பத்திரி ஏத்துங்க. எல்லாமே அதான். இப்போ நம்மளை டைவர்ட் பண்ணிக்கிறது தான். யதார்த்தத்தை ஏற்றுக்க முடியாம இன்னொன்று உள்ளார போய் ஒரு பொண்ணை லவ் பண்றான், அவன் தோக்கடிச்சிட்டு போயிடுறா, அவன் ஏமாத்திட்டு போயிடுறா. ஒரு பொண்ணு லவ் பண்றா, அவன் ஏமாத்திட்டு போயிடுறா. அவன் சோக படத்தை பார்க்கறான், அவன் விரும்புற படத்தை பார்க்கறான், அதுல தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிறான். அதுக்காக போய் சினிமா ஒழிங்கன்னா நான் அதாவது 2.5 கோடி பேர் இருக்கும்போது எம்ஜிஆர் சிவாஜியும் வந்தாங்க. இப்ப ஜனங்க எவ்வளவு பேர் ஆயிட்டாங்க? 7.5 கோடி பேருக்கு இன்னும் 10 ரஜினி வேணும், 10 அஜித் வேணும், 10 விஜய் வேணும். அதனால லட்சக்கணக்கான பேர் பொய்யை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறாங்க. நம்மளும் ரஜினி தான், நம்மளும் அஜித் தான், நம்மளும் விஜய் தான். பொய்யை கட்டி பிடிச்சிருக்க தலைவாணியை போய் உருவுறீங்க, அதை எப்படி தூக்கத்தை கெடுக்குறீங்க? ஒருத்தன் செத்து போனானா? ஒருத்தன் செத்து தான் போவான். சண்டையில கிளியாத சட்டை இருக்கா? சட்டசபையில புடவை கிழியுது, சட்டை கிழியுது, என்னமோ போய் இஷ்டத்துக்கு ஆளுக்கு ஆளு பொய் பொய்யா ஜனங்க மனசுல ஏற்றி வச்சுக்கிட்டு சினிமானால இது கெட்டு போச்சு, டாஸ்மார்க்னால கெட்டு போச்சு, டாஸ்மார்க்னால கெட்டு போச்சு. மனநோயாளி ஆகாம இருக்கானே, ஒழுங்கான தண்ணியை கொடுங்க, ஆரோக்கியமான தண்ணியை கொடுங்க. தண்ணியா கொடுத்துட்றீங்க, அது பேர் தண்ணியா? டாஸ்மார்க்கில் கொடுக்குற பேர் தண்ணியா? வாயால சொல்லக்கூடாது, அது வேற. அதுல தரத்தை கண்ட்ரோல் கொண்டு வாங்க. சினிமாக்கு இவ்வளவு டிக்கெட் தான், முன்பதிவு இல்லாதவங்க வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன்னா அதை ஒழுங்குபடுத்தாம அதை போய் மொத்தத்துக்கு குறை சொல்றீங்க. உங்களுக்கு தெரியாதா? நீங்க என்ன புதுமுக ஆர்டிஸ்டா வச்சு அடுத்தாரு அவரு? யாரும் வராம இருக்கிறதுக்கு, சண்டை வராம இருக்கிறதுக்கு, சத்தம் போடாம இருக்கிறதுக்கு, கட்டட் படிக்காம இருக்கிறதுக்கு, பால் அபிஷேகம் பண்ண மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியாதா டேரக்டருக்கு? அஜித் குமார்னு ஒருத்தர் வச்சுட்டு விஜய்னு ஒருத்தரை வச்சுட்டு சண்டை போட்டுக்காதீங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம குடும்பத்தை திட்டுவாங்க, நம்மளை திட்டுவாங்க, எதிரியை திட்டுவான், நாம இவன் நம்மளை திட்டுவான், நம்ம ரசிகர்கள் அவங்க திட்டுவாங்கன்னு தெரியும். அது திட்டினாதான் அவங்க வியாபாரம் ஆகும். அது தெள்ள தெளிவா தெரிஞ்சவங்க அவங்க. நீங்க பாட்டுக்கு அவங்களுக்கு புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிடுறீங்க. புத்திமதி செஞ்சா அது உண்மைக்கு வந்துடணும். அரைகுறை உண்மையெல்லாம் லாய்க்கப்படாது.